தமிழ்நாடு கவர்மெண்டுக்கு ரொம்ப நன்றி சொன்னோம் அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் எஸ் ஜிஎஃப் இநேஷ்னல்ஸில் கோல்டு வின் பண்ணியிருந்தேன் கேப்ராக போயிருந்தேன் அப்போ என்ன சுற்றுலா கூட்டி போயிருந்தாங்க முன்று திராட்சை முழுசாக இருக்காச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் வணக்கம் வணக்கம் நான் கார்த்திகா கந்தகிநகர் ஏடிம்க்காக விளையாடிங்க फर्स्टू ना असोसिएशन रोम नंबर सर प्रसिडेंट सोलहराज सर सेक्रेटरी तमिलना सेक्रेटरी सफीला सर डिस्ट्रिक्ट सेक्रेटरी गोल राजेंद्र सर விநாயகமூர்த்தி சார் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு விளையாடி இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன் நான் அண்டர் எயிட்டீன் நேஷனல்ஸ் வின் ஆனோ அது அப்போ சார்லாம் சொன்னது இது வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்ல கிடைச்சது அதனால நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி இது எதுவுமே நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட்டு அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்ஃபிடண்டாக என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியா இருந்தது அப்புறம் நம்ம எஸ் கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகிநகரில் வசதி இல்லாததுனால ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது என்னால் இந்தியா கேம்ப்ல நல்லா கவிதா மேம் ரொம்ப நன்றி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப நன்றி சொன்னோம் அவங்க எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நான் எஸ் டிஎஃபிஷனல் கேப்டனாக போயிருந்தேன் என்னை சுற்றுலா கூட்டு போயிருந்தாங்க சிங்கப்பூர் போயிருந்தேன் நம்ம சார் வந்திருந்தார் எஜுகேஷன் மினிஸ்டர் சார் வந்திருந்தார் கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் கண்ணயனார் ஸ்கூல் ஹெச்எம்க்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க

எங்கள் அப்பா அம்மாவே எங்கள் கோச் தான் அப்படி இருந்துச்சு எனக்கு ஏன்னா நான் எழுந்து எழுந்து தூங்குற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை ட்ரெயின் பண்ணது எங்கள் கோச் தான் நான் எங்கே போனாலும் வந்தாலும் எங்கள் கோச் கிட்ட அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோ இதுவாக இருக்கும் நான் காலையில் ப்ராக்டிஸ் லேட்டாக வந்தா கூட நீ லேட்டாக வந்துதா இந்த மாதிரி இந்தியா விளாட போறியா அப்படின்னு கேட்பாங்க தினமும் லீவ் போட்டாலுமே இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துதான் நீ இந்தியா விளாட போறியா இப்படி தான் நீ தோனி ஆக போறியா இப்படிதான் நீ